பிரசாந்த் இங்கே தான் இருக்கியா? என்னடா ஃபோன் நோண்டின்னுக்குற? ஏய் இவனை பாருங்க, 24 மணி நேரம் ஃபோனு கையோட தான் இருக்கான். இவனை பார்த்தா எனக்கு வயிறு எரியுது. இவனை வச்சு நான் என்னடா பண்ண போறணும்? ஏய் எழுந்துடுறா, ஏய் எழுந்துடுறா.
யாருப்பா அது?
நான் தான்டா உங்க அப்பா.
வாண்டடா இருந்தா வாட்ஸ்அப்புக்கு வாங்க டாடி.
ஏன்னா உனக்கு நைட்டு டின்னருக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு இருந்தா வாட்ஸ்அப்பில் வர சொல்கிறேன். நீ என்ன
வாட்ஸ்அப்பில் போட்டுடுங்க, தோசை வேணுமா பூரி வேணுமா, நான் ரிப்ளை பண்ணுறேன், நீங்கள் சப்ளை பண்ணுங்க.
உன்னை திருத்தவே முடியாதுடா. இருட்டுக்குள்ள உட்காந்துட்டு என்னடா ஃபோன் நோண்டுற?
வெளிச்சத்தில் இருக்கிறவன் தான் நான் இருட்டை பார்த்து போயிடுவான், நான் இருட்டில் வாரவுண்டா.
டாவா செருப்பால் அடிப்பண்டா.
டோமச் டாடி. ஹாய் குட்டி,
டேய் யாரா இவ்வளோ வேலையாக இருக்கான்?
என் அமெரிக்கா ஃப்ரெண்டு டாடி.
எங்கிருந்துடா இந்த ஃப்ரெண்டெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருந்து தான்.
டேய் என் ஃபேஸை பார்த்து பேசுகிறேன், ஏன்னா ஃபேஸ்புக்கை பார்த்து பேசுகிறேன்.
ஃபேஸ்புக்கு வாங்க, ரிக்வஸ்ட் கொடுங்க, கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ரிக்வஸ்ட் கொடுங்க.
உன்னை திருத்தவே முடியாதா. உன்னை பெத்ததுக்கு நான் மாடியிலேருந்து குச்சிடலாம்டா.
ப்ளூ கேம் விளையாடி விளையாடி அதுவே அவங்களை தள்ளி விட்டுரும்.
உன்னை திருத்தவே முடியாது.
ஃபோனில் சார்ஜ் இல்லையே, ஐயோ ஃபோனில் சார்ஜ் இல்லையே, ஐயோ இந்த ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லையே, ஐயோ இந்த ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லையே, எப்போ டாடி கரண்ட் வரும்?
டேய் உலகத்தில் இருக்கிற மக்களை போய் பாருடா, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு தண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உனக்கு சார்ஜ் இல்லைன்னு கஷ்டமா இருக்கா?
ஏய் ஐயோ ஃபோனில் சார்ஜ் இல்லையே. உங்கள் கையில் யாருக்கெல்லாம் ஃபோன் இருக்காப்பா? உங்கள் கையில் யாருக்கெல்லாம் ஃபோன் இருக்கா? உங்கள் கையில் எப்போ டாடி கரண்ட் வரும்?
4 நாள் கழிச்சு தான் கரண்ட் வரும்.
ஐயோ ஃபோனில் சார்ஜ் இல்லையே, ஐயோ ஃபோனில் சார்ஜ் இல்லையே, ஐயோ ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லையே, ஃபோன் பார்க்காம இருக்க முடியலையே, ஐயோ ஃபோனில் சார்ஜ். சரிப்பா,
ஆ நல்லா இருக்கும்பா. என் பையன் தான் ஃபோன் நோண்டினே இருக்கிறான் எப்போ பார்த்தாலும்.
ஃபோன் பரவாயில்ல மையத்தில் உங்கள் பையனை சேருப்பா.
எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது.
நான் நம்பர் தர எழுதிக்கப்பா.
ஆ சொல்லுப்பா.
எழுதினப்பா.
ஆ எழுதிட்டும்பா.
பாய்ப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஆ thanks நண்பா. அம்மா
ஆமாம்.
என் பையன் ஃபோனுக்கே அடிமையாயிட்டான், என்ன பண்ணுறது தெரில.
சரி, கூட்டின்னு வாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
அட்மிஷன் போட இடம் இருக்கா?
ஆ, இருக்கு, வாங்க.
ட்விட்டருக்கு ஒன்று, யூடியூப்க்கு ஒன்று, இன்ஸ்டாகிராமுக்கு ஒன்று வச்சுன்னு இருக்கேன்.
ஃபேஸ்புக்கு ஒன்று டாடி.
இதில் உனக்கு பெருமை வேறு.
சரி, முதல்ல போய் ஃபோனில் போய் ஃபோன் குப்பை தொட்டியில் போட்டு வா.
வேணாப்பா வேணாப்பா, போட வேணாப்பா,
டே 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 போட்டு வந்துடுறா போடா.
வேணாப்பா,
டே போட்டு வந்துடுறா போடா.
முதல்ல போய் குப்பை தொட்டியில் போட்டு வாடா.
வேணாம் சார், சாப்பிடாம இருக்க முடியாது சார், இதுவும் இல்லாமல்
போய் குப்பை தொட்டியில் போட்டு வாடா.
வேணாம் சார். ஃப்ரெண்ட்ஸு கூட சேட் பண்ணாமல் கேம் விளையாடாத இருக்க முடியாது சார், வேணாம் சார்.
உனக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு தானே சேட் பண்ணோம், கேம் தானே விளாட்ணும். இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கேம் விளாட்லாம்.
எப்படி சார்?
நீ முதல்ல போய் முதல்ல ஃபோன் குப்பை தொட்டியில் போட்டு வா.
வேணாம் சார்.
இருக்காங்க.
இவன் யார்? எதனால் பைத்தியமானா?
இவன் கேம் விளையாடி பைத்தியமானான்.
அவன்
அவன் இயர்பட்ஸ் போட்டே பைத்தியமானான்.
இதோ அவன்
அவன் செல்ஃபி எடுத்தே பைத்தியமானான்.
இதோ அவன்.
அவன் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தே பைத்தியமானான்.
டே வாடா தம்பி, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஐஃபோனா?
ஐஃபோன் இல்லைடா, மைஃபோன்ரா.
சார் சார் காப்பாத்துங்க சார் சார்.
பாத்தியா, ஃபோன் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆயிட்டாங்க.
நானும் இதுமாரி ஃபோன் பார்த்தேன்னா நானும் பைத்தியம் ஆகிடுவேன். நான் இவங்கள மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், உனக்கு கேம் தானே விளையாடணும்னு கேட்டல, இதோ அவங்க கூட சேர்ந்து விளையாடலாம்.
ஆ நடிக்கிட்டா காயின், நான் காயின் அடிக்கிறேன் சார்.
சொல்கிறேன்.